கொரண்டிக்காடு பகுதியில் கோவில்களில் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். மாட்டுப்பட்டி எஸ்டேட் பகுதியில் உட்படும் கொரண்டிக்காடு டிவிஷனில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பார்வதி அம்மன் கோவில், ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவில், ஸ்ரீ கருப்பசாமி கோவில் உள்ளிட்ட கோவில்களில் திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெற்று நிறைவடைந்தது. திருவிழாவையொட்டி சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், அலங்கார ஆராதனைகள் மற்றும் பால்குடம் எடுத்தல், முளைப்பாரி, தீச்சட்டி போன்ற ஆன்மீக நிகழ்ச்சிகள் பக்தர்களின் பங்கேற்புடன் நடத்தப்பட்டன. விழாவில் பொதுமக்கள், மூணாரின் பிற பகுதிகளிலிருந்து வந்த மக்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவிழா நாட்களில் கோவில்கள் பக்தர்களால் களை கட்டிய நிலையில் காணப்பட்டதுடன் விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள சிறுவர் சிறுமிகளின் ஆடல் பாடல் நிகழ்ச்சி மக்களை வெகுவாக கவர்ந்தது. Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா. மூணாரின் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பின்தொடருங்கள். நன்றி.